வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு இந்தியா ஒலியை விட வேகத்தில் பயணிக்கும் ஒரு பலசாலியான ஏவுகணையை உருவாக்கியுள்ளது என்ற ஒரு செய்தி வெளியானது. அதற்கு காண்டீவா என்று பெயரிடப்பட்டுள்ளது. காண்டீபம் என்பது அர்ஜுனனின் வில்லின் பெயராகும். இந்தியா உருவாக்கியுள்ள இந்த ஏவுகணைக்கு காண்டீபம் என்று பெயர் வைக்க காரணம் என்னவாக இருக்கும்? இந்தியா ஒவ்வொரு பெயர் வைக்கும் போதும் அதற்கு ஏதேனும் காரணங்கள் நிச்சயம் இருக்கும். டிஆர்டிஓ சொந்தமாக உருவாக்கியுள்ள ஒரு அதிநவீன ஏவுகணைக்கு காண்டீவா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை சில சிறப்பம்சங்களை கொண்டுள்ளதாகும். இந்தியா சில விஷயங்களை மறைத்து வைக்கிறதோ என்ற சந்தேகம் இந்த நிலையில் எழுகிறது. முதலில் இந்த ஏவுகணையில் நமக்கு தெரிந்த அம்சங்கள் என்னவென்று பார்ப்போம். காண்டீவா என்று நாம் பெயரிட்டுள்ள இந்த ஏவுகணை இந்தியா தொடர்ச்சியாக உருவாக்கி வரும் ஏவுகணை வரிசையின் பாகமாகும். Astra M K one, Astra M K டூவின் தொடர்ச்சியான மூன்றாவது பதிப்பாகும் இந்த காண்டீவா ஏவுகணை. அப்படியாகும்போது அதை அஸ்த்ரா எம் கே த்ரீ என்று குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஏவுகணைக்கு புதிய பெயரை வைத்துள்ளது பாரதம். அதற்கான காரணம் முந்தைய அஸ்ட்ரா ஏவுகணைகளில் இருந்து இந்த ஏவுகணைக்கு ஏதோ ஒரு தனித்தன்மை உள்ளது என்பதுதான். நமது விமானப்படைக்காக இந்தியாவால் சொந்தமாக உருவாக்கப்பட்ட ஏவுகணையாகும் இது. இது வரலாற்றில் மிகவும் திறமையான வில்லாளி வீரன் என்று அறியப்படும் அர்ஜுனனின் வில்லின் பெயரால் அழைக்கப்படுகிறது. சாதாரண வான் ஏவுகணைகளோடு ஒப்பிடும்போது இந்த ஏவுகணை தனித்துவமானதென்று கூறப்படுகிறது. இது ஒலியை விட நான்கு புள்ளி ஐந்து மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடியதாகும். காண்டீவா என்பது கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் இலக்கை அழிக்கும் திறனுள்ள ஒரு ஏவுகணையாகும். ஒலியை விட வேகமாகச் செல்லும் எந்த ஒரு ஏவுகணையும் ஆபத்தானதுதான். ஆனால் ஒலியின் வேகத்தை விட நான்கு புள்ளி ஐந்து மடங்கு வேகம் என்னும் போது அதை சரியாக புரிந்து கொள்வதே கடினமாகும். அவ்வளவு வேகமான ஏவுகணையாகும் இந்த காண்டீவா. ஆனால் இந்த ஏவுகணையின் உண்மையான வேகம் ஒலியை விட நான்கு புள்ளி ஐந்து மடங்குதானா அதிகம் என்று ஒரு சந்தேகம் எழுகிறது. இந்த ஏவுகணை குறித்து இந்தியா எதை மறைக்க முயல்கிறது? இது ஒருவேளை இந்தியா உருவாக்கியுள்ள ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையா? அதை இந்தியா மறைத்து வைக்கிறதா? இப்படி ஒரு சந்தேகம் எழுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் உள்ளது. ஒலியின் வேகத்தை விட ஐந்து மடங்கு வேகத்தில் அல்லது அதற்கு மேற்பட்ட வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் என்று குறிப்பிடப்படுகின்றன. இங்கு இந்தியாவின் காண்டீவா ஏவுகணை ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக குறிப்பிடும்படி ஒலியின் வேகத்தை விட ஐந்து மடங்கு வேகம் என்ற அளவை தொடவில்லை. ஆனால் அதற்கு மிகவும் அருகாமையில் நான்கு புள்ளி ஐந்து என்ற அளவை தொடுகிறது. இது ஆச்சரியமான ஒன்றாகத்தான் தெரிகிறது. நான்கு புள்ளி ஐந்து வரை அடையும் ஏவுகணை இதனால் மேக் ஃபைவ் என்ற அளவை எட்டவில்லை. ஒருவேளை இந்தியா வேண்டுமென்றே அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் இருக்கிறதா? நான்கு புள்ளி ஐந்து என்பது இந்தியா தற்போது வெளியிட்டுள்ள ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வேகமாகும். இந்த ஏவுகணை அதைவிட வேகமுள்ளதாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகமும் எழுகிறது.
காரணம், அர்ஜுனனின் காண்டீபம் என்பது புராணத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த வில் என்று கூறப்பட்டுள்ளதாகும். அப்படி இருக்க அதன் பெயரை இந்த ஏவுகணைக்கு வைக்க காரணம் இது ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக இருக்கலாம். அது குறித்த தெளிவான தகவல்கள் ஏதுமில்லை. ஆனால் இதன் முந்தைய பதிப்புகளுக்கு Astra M K one, Astra M K two என்று பெயர் வைத்து வந்த நிலையில் இதற்கு மட்டும் காண்டீவா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. எனவே இது மற்ற ஏவுகணைகளை எல்லாம் விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கலாம். ஆனால் பல்வேறு காரணங்களால் இந்தியா அதை மறைக்கக்கூடும், அதன் வேகத்தை குறைவாக சொல்லக்கூடும் என்ற ஒரு சந்தேகம் உள்ளது. ஒருவேளை அது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இல்லை என்றே வைத்துக் கொண்டாலும் ஒலியை விட நான்கு புள்ளி ஐந்து மடங்கு வேகமான ஏவுகணையாக இருப்பதால் அது ஹைப்பர்சோனிக் வேகத்தை கிட்டத்தட்ட நெருங்கக்கூடியதாகும். அது நிச்சயம் எதிரி நாடுகளின் உறக்கத்தை கெடுக்கக்கூடிய, நெஞ்சில் துடிப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம்தான். டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஏவுகணையின் முதல் பதிப்பான அஸ்த்ரா எம் கே ஒன் ஏவுகணை நூற்று பத்து கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளதாகும். அஸ்த்ரா எம் கே டூ நூற்று அறுபது கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளது. அப்படி இருக்க இந்த காண்டீவா ஏவுகணையின் தாக்குதல் வரம்பு முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர்களாகும். இந்தியாவின் அண்டை நாடுகளான அல்லது எதிரிகள் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் மிகுந்த பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏவுகணையாகும் இது. இருநூற்று இருபது கிலோ எடை கொண்ட இந்த ஏவுகணை மிகவும் அதிநவீன ஏவுகணையாக கருதப்படுகிறது. இது பற்றிய அனைத்து விவரங்களையும் இந்தியா வெளியிடவில்லை. இது பார்வைக்கு அப்பாற்பட்ட இலக்குகளையும் தாக்கக்கூடிய பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல் வகையைச் சேர்ந்ததாகும். அஸ்த்ரா ஏவுகணைகள் எல்லாமே பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்கள் தான். அவற்றுள் அதிநவீன ஏவுகணையாகும் இந்த காண்டீவா. ஏவப்பட்டு விட்டால் காண்டீவா ஏவுகணையிடமிருந்து எந்த ஒரு இலக்கும் தப்பிக்க வாய்ப்பில்லை. அதை எதிர்த்து தற்காத்துக் கொள்வது எதிரிகளால் முடியாத ஒரு விஷயமாகும். போர் விமானங்கள் மற்றும் பிற ஏவுகணைகளையும் காண்டீவா மூலம் அழிக்க முடியும். சீன தயாரிப்பு ஜே டுவெண்டி ஸ்டெல்த் விமானங்களையும் தாக்கி அழிக்கும் திறன் காண்டீவா ஏவுகணைக்கு உள்ளதென்று கூறப்படுகிறது. நாம் முன்பே கூறியது போல் இது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக இருக்கவும் வாய்ப்புள்ளது. அப்படியானால் அதை ஏன் இந்தியா வெளிப்படுத்தவில்லை? ஒருவேளை நமது மூலோபாய தந்திரத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடும். காரணம், இதன் மாக் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வேகத்திற்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளின் மாக் ஃபைவிற்கும் அதிக வித்தியாசம் ஒன்றும் இல்லை. பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மாக் வேறுபாடுதான் உள்ளது. எனவே இந்தியா ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உருவாக்கிவிட்டது என்று வெளிப்படுத்த வேண்டாம் என்று கருதி ரகசியமாக வைத்திருக்கக்கூடும். ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரித்து விட்டோம் என்று வெளிப்படுத்தினால் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு உள்ளேயே அழுத்தம் கூடும். அப்படியாகும்போது பாகிஸ்தான் உடனே சீனாவிடம் சென்று மண்டியிட்டு வணங்கி கேட்கும், தங்களுக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வேண்டும் என்று. புல்லை தின்றாலும் தின்போம், ஆனால் எங்களுக்கு அணு ஆயுதம் வேண்டும் என்று சொன்ன நாடாகும் பாகிஸ்தான். அதனால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வேண்டுமென்று எவரது காலை பிடித்தேனும் அதை உருவாக்க முயற்சிக்கலாம் பாகிஸ்தான். அதனால் கூட ஒருவேளை இந்தியா மறைத்து வைத்திருக்க வாய்ப்புள்ளது. நமது வலிமை எதிரிகளுக்கு தெரியாமல் இருப்பது ஒரு வகையில் நல்லதுதான். இது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்திற்கு மற்றுமொரு காரணமும் உள்ளது. மற்ற அஸ்த்ரா ஏவுகணைகளோடு ஒப்பிடும்போது இந்த ஏவுகணையின் எந்த தகவலையும் டிஆர்டிஓ இதுவரை வெளியிடவில்லை.
இது எந்த அளவு தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளது, உண்மையான வேகம் என்ன, அதன் திறன் என்ன என்பன குறித்து ஒரு சந்தேகம் இப்போதும் இருக்கத்தான் செய்கிறது. காரணம், அவை குறித்து தெளிவான தகவல்கள் எதையும் டிஆர்டிஓ வெளியிடவில்லை. ஏற்கனவே ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிளை உருவாக்கியுள்ளது இந்தியா. அப்படி இருக்கத்தான் இப்போது ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையை இந்தியா தயாரித்து விட்டதோ என்ற சந்தேகம் நிலவுகிறது. அதிகாரப்பூர்வமான எந்த வெளிப்படுத்தலும் இதுவரை இல்லை. ஆனால் ஆயுதங்கள் விஷயத்தில் இந்தியா மிகவும் ரகசியம் காக்கும் குணத்தை கொண்டுள்ளது என்பது உலகமே அறிந்த விஷயமாகும். காரணம், இப்போதே இந்தியா ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானங்களை உருவாக்கி வருவதை அறிந்தபோது எதை அடகு வைத்தாலும் ஐந்தாம் தலைமுறை விமானம் வாங்க வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்கிறது பாகிஸ்தான். எனவே நம்மிடமுள்ள ஆயுதங்களை பற்றி சரியான தகவல்களை வெளியிட்டால் அதன் மூலம் நமது உண்மையான வலிமையை எதிரிகள் தெரிந்து கொண்டால் இதுபோன்ற போட்டிகள் உருவாகும். இந்தியா அதை ஒருபோதும் விரும்பவில்லை. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவெல்லாம் இந்தியாவை விட முன்னேறிய நாடுகளாகும். அதனால் அவர்கள் உருவாக்கியுள்ளது பெருமளவில் பேசப்படாது. அதே நேரம் இந்தியாவை போன்ற வளர்ந்து வரும் ஒரு நாடு உருவாக்கும் போது அது பெருமளவில் கவனத்தை பெறும், மற்ற நாடுகளுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்தியா தயாரிக்கும் ஆயுதங்களை பற்றிய தகவல்களை மறைத்து வைப்பதும் நல்லதாகும். இந்தியாவிடம் எதிர்கால திட்டங்கள் ஏதேனும் இருந்தாலும் இதுபோல் ரகசியம் காக்க வாய்ப்புள்ளது. நமது அக்னி சிக்ஸ் ஏவுகணை, சூர்யா ஏவுகணை எல்லாம் தயாராகிவிட்டனவா, அவற்றின் பணிகள் என்ன நிலையில் உள்ளன என்பது குறித்தெல்லாம் யாருக்கும் எந்த தகவலும் தெரியாது. அனைத்தும் ரகசியமான திட்டங்களாகும். அதுபோல் இந்த விஷயத்திலும் ரகசியம் காக்கப்படக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. என்னவானாலும் முக்கியமான தகவல்கள் எதையும் வெளியிடாமல் இருப்பதும் ஒரு வகையில் நல்லதுதான். ஜெய்ஹிந்த்.